அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுகம் பல தரும் தமிழ் பா. சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு.
ஆஹா, அப்படி இல்லைப்பா. தம்பி எவ்வளோ நல்லா அழகாக பண்ணான்னு பார்த்தியா? தமிழே நாளும் நீ பாடு. இங்கே பாடு.
தமிழே நாளும் நீ பாடு.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனது இதே. இங்கே பாடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இலக்கியங்கள்லாம் பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு போக வேண்டாமா? கட்டாய தமிழ், கட்டாய பாடம், கட்டாய இன்னைக்கு வரும், பேசிக்கிட்டே இருக்கோம், அவ்வளவுதான். ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலையும் தமிழை கட்டாய பாடமாக்கும்னு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த கம்பனை எப்படியெல்லாம் கொண்டு போக வேண்டும் யோசித்து பாருங்க. ஆக இதை உள்வாங்கிய கண்ணதாசன் அவன் இன்னொரு காதல் பாட்டுல அவன் அவனுக்கு மேல அப்பன் அவன் கம்பன் கண்ணதாசன் வந்து கம்பனை கரைச்சி குடிச்சிருக்காங்கிறதுனால அவனுக்கு வார்த்தை வந்து விழுந்து பாருங்க. மூணு நிமிஷ பாட்டுல மூடித்திருந்து இமை இரண்டும் பார்ப்பார் என்றது, முந்தானை காட்டிலாடி வா வா என்றது, ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றது, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது. இதோடு முடிஞ்சு போச்சா? அன்னக்கொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. அவன் நடந்து போறத பார்த்தா எப்படி இருக்கு? ஐயோ எனக்கு அது சொல்ல முடியல. முன்னாடிக்கெல்லாம் ஒரு வார்த்தை போடுறான், உதாரணம் போடுறான், ஓமை போடுறான். மூடி திறந்த இமை பார்ப்பார், முந்தானை காட்டிலாடி வா வா, ஆடி கிடந்த கால், ஆசை மட்டும் வாய் திறந்து, இப்படிலாம் சொன்னவன் அன்னக்கொடி நடை முன்னும் பின்னும் எப்படி அழகா இருக்குன்னு சொல்றதுக்கு அவனுக்கு வார்த்தை தெரியல. கம்பனை மாதிரியே அன்னக்கொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்று ரெண்டு தரம் போடுறான். ஐயோ ஐயோ என்றது. அந்த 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 அதிர்ச்சி, அந்த சந்தோஷமான ஆச்சரியம். வண்ணக்கொடி இடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது. அந்த கம்பன் எப்படி பொய்யே எனும் இடையாள் சொன்னானோ அந்த வார்த்தை என்ன அழகா உபயோகிக்கிறான் பாருங்க. வண்ணக்கொடியிடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்று. என்ன சார் ஒரு திரைப்பட பாடல்னு பேசுறோம், அந்த கம்பனின் தாக்கத்தை என்ன அழகாக கொண்டிருக்கின்றான். அவன் தேசத்தையும் தெய்வீகத்தையும் நேசித்த கண்ணதாசன், அதனாலதான் அவனுக்கு வார்த்தைகள் அப்படி வருகின்றது. இப்படி கம்பனின் தாக்கம் கண்ணதாசன் பாடல்கள் நிறைய உண்டு.
நிறைய நாயகிகள் படத்துல பாடல்கள் எழுதும்போது சீதா, ஜானகி, வைதேகி, ராமன் இப்படிதான் இருக்கும். ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான், மிதிலா நகரில் ஒரு சீதை, வசந்தத்தில் ஒரு நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ, ராமன் எத்தனை ராமனடி, ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளை நானும் கண்டேனே. இப்படி சினிமா பாடல்கள்ல கூட அந்த கம்பனின் தாக்கம் அவனிடம் இருந்தது. சினிமா பாட்டு மட்டும் இல்ல, கம்பன் ஒரு தனிப்பாட்டே இருக்கான். தனிப்பாடல்கள் நிறைய, கம்பனுடைய நிறைய படைப்புகள் இருக்கிறது இல்லையா? அந்த தனிப்பாடல் ஒன்று வந்து, இருந்தவளை போனவளை என்னை அவளை பொருந்த வளைபறித்து போனான் பெருந்தவளை பூத்தத்த தேன் சொரியும் பொன்னிவள நன்னாட்டில் மாத்தத்தன் வீதியில் வந்து. இது கம்பனுடைய தனிப்பாடல், கம்பராமாயண பாடல்ல தனிப்பாடல். இது என்ன இதில் எழுதியிருக்காங்கன்னா, சோழ நாட்டுல பொன்னி நதி ஓடுவதால அதை பொன்னிவள நாடு அப்படிம்பார்கள். ஆகவேதான் பொன்னிவள நாட்டில் மாதத்தன் வீதியில் வந்து அந்த இதுல வந்து பெண்கள் காதலால் உடல் மெலிந்திருக்கிறார்கள், கை வளையல்கள் எல்லாம் கழன்று விட்டன. அக்கண்ணீரின் தோழி ஒருத்தி எங்கே கைவளையல்கள் என்று கேட்கிறாள். அப்பதான் இந்த பாட்டு வரும். எங்கே கைவளையல்னா வந்தவன் எடுத்துன்னு போயிட்டான், அவ்வளவு அழகா இருக்கான் அவன். இருந்தவளை போனவளை என்னை அவளை பொருந்தவளை பறித்து போனான், பிறந்தவளை பூத்தத்த தேன் தெரியும் பொன்னிவள நன்னாட்டில் மாத்தத்தன் வீதியில் வந்து. குளத்தில் இருக்கும் பெருந்தவளை தாமரை பூவில் தந்த தேன் சொரிக்கின்ற பொன்னி நாட்டில் மாதத்தன் வீதியில் வந்து இருந்தவளை தெருவில் போனவளை நிற்கும் அவளை எல்லோரது வளைகளையும் பறிந்து போனான். இந்த வளை வளைங்கிற வார்த்தைய நிறைய தேன் தேன் பாட்டே இருக்காது குகன் படத்துல, அதை தான் கண்ணதாசன் வந்து பார்த்தேன் ரசித்தேன்னு எழுதுறாரு. இந்த வளைய கூட சினிமா பாட்டுல கண்ணதாசன் காதலை வாங்கிட்டு, சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்துக் கொள்வேன் கரம் தொட்டு, என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொண்டேன் வளையிட்டு, வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்து கொண்டாய் வளையிட்டு, பூங்குவளை காதல் கொண்டவளை புது பூ போல் தொட்டு. இப்படிதான். அதனாலதான் கம்பனை பற்றி கண்ணதாசன் பேசும்போது பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு, சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று பாடுகின்றான். ஆக கம்பனின் தாக்கம் இல்லாதவர்கள் கவிஞனாகவே இருக்க முடியாது, தமிழ் அறிந்தவனாகவே இருக்க முடியாது. இந்த தலைமுறை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே இந்த கம்பராமாயணம் வேண்டாம், அப்புறம் வந்து இலை தமிழ் இலக்கியத்துல வந்து ஆன்மீகம் வேண்டாம் என்றெல்லாம் பேசிய அண்ணாதுரையில ஒருத்தர் போய் கேட்கிறார். கம்பராமாயணம் அவர்கிட்ட போய் கேட்கிறார் ஒருத்தர், ஐயா நான் தமிழ் நல்லா கற்கணும்னு ஆசைப்படுறேன், தமிழ்ல எந்த இலக்கியம் படிக்கலாம்? உடனே அண்ணாதுரை சொல்றாரு, கம்பராமாயணம் படிங்க, சிலப்பதிகாரம் படிங்க. என்ன ஐயா நீங்க தான் கம்பராமாயணம் ஆபாசம், அதை எரிக்கணும் அப்படின்னு மேடையெல்லாம் பேசுறீங்க, என்ன கம்பராமாயணம் படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டான். உடனே அண்ணாதுரை சொன்னாராம், நீ இலக்கியம் கற்க போகிறியா இல்லை அரசியல்வாதியாக போறியா?
இதுல என்ன அர்த்தம் புரியுதா எல்லாருக்கும்? ஆக இலக்கியம் என்றால் கம்பந்தான், அது அரசியலுக்காக அவர்கள் செய்தது. ஆகவே இலக்கியத்தை கற்க வேண்டும் என்பதை அண்ணாதுரையே விளையாட்டா சொல்றார். ஆக கம்பனின் பல பாடல்கள் இருக்கின்றன. நாம் வந்து சில பாடல்கள் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. கோசல நாட்டு வளமான வாழ்வை வர்ணிக்கிற இடத்துல கம்பர் ஒரு ஒப்பற்ற கற்பனை. பெண்கள் எல்லாம் அழகு வடிவாக இருக்கிறார்கள், அவர்களின் பொருட்செல்வம் கல்வி செல்வம் எல்லாம் நிரம்பியவாக இருக்கின்றார்கள். கோசல நாட்டில் துன்புற்று வந்தவர்களுக்கு கொடுத்து உதவுவதும் நாள்தோறும் விருந்தினரை உபசரிப்பதும் தான் நடக்கின்றது. அங்கு நல்ல அறம் தவிர வேறு தீமையே இல்லாமையால் உயர்வுதான் இருக்கின்றதே தவிர அங்கு வீழ்ச்சி அல்லது கேடு என்பதே இல்லை. மக்களிடையே பொருள்களை கவர்ந்து செல்லும் கள்வர்கள் இல்லாமையால் பொருள்களுக்கு காவலே கிடையாது. கொடுத்தல் பெற்றுக்கொள்ள வறியவர் இல்லை என்பதால் கொடுக்கும் கொடையாளர்களுக்கே நாட்டில் இடமில்லை. கல்லாதவர்கள் இல்லபடியால் கற்று வல்லவர்கள் யாரையும் சிறப்பித்து கூற முடியவில்லை. இப்படி எல்லா செல்வமும் பெற்று எல்லா மக்களும் இருப்பதால் செல்வம் இல்லாதவர்கள் இல்லை, செல்வம் உடையவர்களும் இல்லை. வறுமை இல்லாத காரணத்தால் வள்ளல் தன்பதே இல்லாமல் போய்விட்டது. ஆக இதை பற்றி மிக அழகாக அவன் பாட்டு எழுதுகிறான். வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை நேர் செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் உரை இல்லாமையால், உண்மை இல்லை பல் கேள்வி ஓங்கலால். என்ன அழகான வார்த்தை, எளிதான வார்த்தை. ஆனா அந்த சந்தமும் நயமும் அதே நேரம் அது கூறுகின்ற நெறிகளை பாருங்க. இது கோசல் நாட்டு சிறப்பு மட்டும் இல்லை, ஒரு நாட்டின் எதிர்காலத்தை பற்றி பல நூற்றாண்டுக்கு முன் ஒரு பெரும் புலவன் கனவு என்று சொல்லலாம், இமேஜினேஷன் என்று கூட சொல்லலாம். என்ன அளவுக்கு எடுத்து திங்க் பிக் அப்படிங்கிறாங்க ஆங்கிலத்தில். அதைத்தான் வைய தலைமை கொள் என்று பாரதி படிக்கிறான். அப்பவே பெரிதினும் பெரிது கேளுங்கிறான் புதிய ஆத்திச்சூடல பாரதி. இப்ப நினைக்கிறதே பெருசா என்ன, திங்க் பிக்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், நம்ம பேசிட்டு உட்காந்துருக்கோம். எப்பயோ புதிய ஆத்திச்சூடல பாரதி பெரிதினும் பெரிது கேளுங்கிறான். அதனாலதான் வைய தலைமை கொள்கிறான். அவன் லீடர்ஷிப் எங்க, இங்க மாநில லெவல்ல, மாவட்ட லெவல்ல, அல்லது இந்திய லெவல்ல கூட சொல்லல, குளோபல் லீடர்ஷிப், வைய தலைமை கொள். எட்டயபுரம் அக்ரகாரம் கடையத்துல பிறந்தவன் என்ன அழகான ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு இமேஜினேஷன். அது மாதிரி தான் கம்பன் அந்த காலத்திலேயே வன்மை இல்லை ஒரு வறுமை இல்லை, ஒரு நாடு எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி ஆண்டால் இப்படியெல்லாம் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குது இந்த நாடு, எப்படிலாம் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் என்பதை யோசித்து பாருங்க. ஆனா அந்த காலத்துல கம்பன் கோசலை நாடை மட்டும் புகழ்வதில்லை. வன்மை இல்லை ஒரு வறுமை இல்லை, இங்க இடத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு நல்ல அரசன் ஆண்டால் அந்த நாடு வளமாக இருக்கும் என்பதைத்தான் அவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், வறுமை இல்லை, அதனால கொடுப்பவரெல்லாம் என்ன செய்யுதுன்னே தெரியல, எல்லாருமே படிச்சுட்டாங்க, படிச்சவன்லாம் என்ன பண்ணுன்னே தெரியல. என்ன அழகாக ஒரு இந்த இன்மை என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு இல்லை என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு விளையாடுகிறான் கம்பன். ஆக வ.வே. ஐயர் அவர்கள் கூறியது போல வால்மீகி ராமாயணத்தில் உள்ள பலவற்றை கம்பர் அப்படியே தந்திருக்கின்றார். எப்படி வியாச பாரதம் வந்து பாரதி எழுதினானோ பாஞ்சாலி சபதம்னு, அதே மாதிரி வ.வே. ஐயர் வந்து வால்மீகி ராமாயணத்தில் உள்ள பலவற்றை கம்பர் தந்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறார். ஆனாலும் என்ன சொல்றாருன்னு கேட்டா, வால்மீகி சொல்லாத சிலவற்றை தாமே கம்பன் படைத்திருக்கின்றான். பழையன புதியன எவையா இருந்தாலும் கம்பன் தொட்ட பிறகு அதற்கு ஒரு தனி மெருகு கிடைத்து விடுகின்றது. அப்படி பல இடங்களில் அந்த கதை சுவையும் பண்பாட்டு சிறப்பும் சிறந்து விளங்குகின்றன. நிறைய இடங்கள் இருக்கின்றன. வாலி இறந்த பிறகு தன் மனைவி தாரையை சுக்ரீவன் மனைவியாக கொண்டான் என்பது வால்மீகி ராமாயணம். ஆனா கம்பர் தன் நூல்ல அந்த தமிழுக்கே உரிய சிரிப்பாக, தமிழ் பண்பாட்டு அங்கமாக தாரையை உயர்ந்தவளாக படைத்து சுக்ரீவனையும் குற்றமில்லாதவனாக காட்டுகின்றார். இது வால்மீகி ராமாயணத்தை இல்லாத பேராசிரியர் ஆ சீனிவாசராகவன் கூட இதை வந்து நிறைய எழுதியிருக்கிறார். அந்த காலத்துல தூத்துக்குடி தான் பேராசிரியர் ஆ சீனிவாசராகவன். அவர்லாம் கம்பனை பற்றியும் ஷேக்ஸ்பியரை பற்றியும் பேசுவதையும் தந்தை சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆக அவர் என்ன சொல்கிறார் என்றால், தாரையை உயர்ந்தவளாக இங்கே படைக்கின்றார். கணவனை இழந்தபின் தாரை மங்கள அணி துறந்து மலர் புனைதல் முதலில் இல்லாமல் துயரமே வடிவாய் விதவை வாழ்வை நடத்துவதாக மகள் தமிழ் மகளிர் போற்றக்கூடிய பாங்கை கம்பன் காட்டுகிறார். அதே மாதிரி இரண்யன் பற்றிய விளக்கம் வால்மீகியிலே கிடையாது. அந்த நரசிம்ம அவதாரம் அதை தனிப்படலமாக இரண்ய படலம் என்று கம்பன் கூறுகிறார். இதெல்லாம் கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தோட சிறப்பு என்று வ.வே. ஐயர் போன்றவர்கள், பேராசிரியர் சீனிவாசராகவன் போன்றவர்கள் கூறியிருக்கிறார்கள். திருமணத்துக்கு முன்பு சீதையை ராவனும் கண்டு கொண்டதாக வால்மீகி கூறவில்லை. அது நம்ம தமிழ் மரபு, நம்ம காதல், அந்த அழகை கொண்டு வரதுக்காக காதல் மூலமாக கம்பன் காட்டுகிறான். மிதிலை நகரத்தில் வழியாக விஸ்வாமித்திர முனிவரோடும் ராமன் நடந்து கொண்டிருக்கிறான். கன்னி மாடத்தில் கொண்ட சீதை அவனை பார்க்கிறாள். அப்பதான் அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு வரை பேசிக் கொண்டிருக்கோம். அந்த அற்புதமான வரிகள் புதுக்கவிதையை போல மனதிலே பதிந்த அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்ற வார்த்தை. ஆக அந்த காதல் எப்படி ஒரு கண்ணியமாக இருக்கின்றது, அதே நேரத்துல அந்த சந்தானயம் எப்படி இல்லாமல் இருக்கின்றது. ஆக அதுதான் கம்பனுடைய சிறப்பு. அதே மாதிரி உம் சீதையை தேடி அனுமான் செல்லும் பொழுது உன்னை என்னுடைய தூதன் என்று அவள் நம்ப வேண்டும் என்பதற்காக இந்த விவரங்களெல்லாம் இந்த விளக்கங்களை இந்த விவரங்களை எல்லாம் நீ சொல்லு என்று சொல்கின்றான். பஞ்சவடியில் இருந்த சீதையை ராவணன் கடந்து சென்றதை வால்மீகி சொல்லும் போது என்ன சொல்கிறான் என்று கேட்டால், சீதையை கைகளால் தூக்கி சென்றதாக எழுதுகின்றான். அது வந்து கொஞ்சம் ஒரு பெண்ணை கையால் சுட்டு கொண்டு போயிட்டானே, அந்த அந்த பெண்ணுக்கு ராமனுக்கு சீதை மேல அப்படி என்ன தோணுமோ அப்படிங்கிற எண்ணம் யாருக்காவது ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகவே கம்பனை கம்பன் எழுதும் போது என்ன சொல்கிறான், பர்ணசாலையில் இருந்த குடிசை தரையோடு வருமாறு பெயர்த்து எடுத்து சென்று அசோகவனத்தில் செல்லவை. அது ப அந்த பர்ணசாலையே பெயர்த்து எடுத்துட்டான், அவளை தொடவில்லை. ஆக இது வந்து வால்மீகி மட்டும் இல்லாமல் வால்மீகியில் இல்லாததை கம்பன் எழுதுகிறான். ஆக இதெல்லாம் என்னன்னா, ராமா வால்மீகியத்தான் நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட தமிழ் மொழிக்கு ஏற்றவாறு, தமிழ் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி, நமது நடைமுறைகளுக்கு ஏற்றவாறு மிக அழகாக இன்றைக்கும் பொருந்தக்கூடிய அளவுக்கு, அதான் நான் சொன்னேன், பகவத்கீதையை போல திருக்குறள் போல இந்த கம்பராமாயணம் சொல்நயம் சந்தநயம் மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் வாழ்க்கை நெறிகளை நமக்கு எடுத்து தருகின்றது. ராமராவண யுத்தம் பத்தி இப்ப யுத்த காண்டம் தான் நடக்கிறது உங்க நம்ம தொடர்புல. அதை பார்க்கும்போது கீதையிலையும் அதே மாதிரிதான் இருக்கும். எப்படியெல்லாம் யுத்தம் வந்து அணிகள் இருந்தன, படைகள் இருந்தன, ஒரு அக்ஷௌணிங்கிறது எவ்வளவு எவ்வளவு முதல்ல என்ன படை, காலாட்படை, அதுக்கப்புறம் குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, இப்படி மொத்தம் படைகள் எத்தனை, ஒரு படைக்கு விகிதாச்சாரம் என்ன, இதெல்லாம் கீதையில இருக்கு. விஞ்ஞானபூர்வமா ஜெர்மன் ஆராய்ச்சியாளர்லாம் எடுத்து கொண்டு போய் பாராட்டி அவங்க நாட்டுக்கு அதை பயன்படுத்தினாங்க. என்ன சொல்ல போனா ஜெர்மன் யுத்தத்துக்கு வந்து இதைத்தான் பேஸா எடுத்துட்டாங்க, எப்படி ஒரு ஆர்மி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றெல்லாம் புத்தகங்கள் இருக்கின்றன. நான் ஆராய்ச்சி பண்ணும்போது கற்றுக்கொண்டது பகவத்கீதையில் மனித வளம் என்று ஆராய்ச்சி செய்யும் பொழுது. அதே போல இங்க ராவண யுத்தத்தை பார்க்கும் பொழுது கம்பன் பண்டைக்கால போர் முறைகள் மிகுதியாக விளக்கப்பட்டது மட்டும் இல்லாம தாக்கும் முறை, படைகளின் அணிவகுப்பு, போருக்குரிய அறங்கள் எல்லாவற்றையும் கம்பன் கூறுகிறான். எவ்வளவு பெரிய செல்வம் பொக்கிஷத்தை நான் வச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் விட்டுட்டு இப்படி இழந்து போய் நிற்கிறோமேங்கிற வருத்தம் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும். மீண்டும் சொல்றேன், சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு ஒரு நாளைக்கு பேசிட்டு மேடையில எழுதி எங்கேயாவது கார்பரேஷன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் ஸ்டேஷன்ல எழுதி வைக்கணும், தமிழ் வளராது. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் கம்பராமாயணம் போன்ற இலக்கியங்கள் சரியான முறையில குழந்தைகளை சொல்லிக் கொடுத்தா எல்லாரும் கத்துப்பாங்க. உடனே பத்தாயிரம் பாட்டு கத்துக்கணும் அவசியமே இல்லை, பத்து பாட்டு கத்துட்டா போதும். அதோடைய நயம் தெரிஞ்சா அவனே கொஞ்சம் கொஞ்சமா பாடுவான். ஆக போர்க்களத்தை பத்தி கம்பன் அவ்வளவு அழகாக இருக்கின்றான். ராமன் உடைய அம்பால் முடியிழந்து அவமானப்பட்டு ராவணன் திரும்பும்போது மனநிலை, வானுலகம் சிரிக்குமே மண்ணுலகம் சிரிக்குமே, நான் எள்ளி நகையாடிய பகைவர் இப்போது என்னை பார்த்து நகைப்பாரலே, அப்படியெல்லாம் ராமணனுக்கு ராவணனுக்கு மனசு வரலையாம். அவனுக்கு துக்கி எங்க திசைகளையும் திரும்பி பார்க்கலையாம், வளமான நகரங்களை கண்ணெடுத்து பார்க்கவில்லையாம், அந்நிலம் அன்புள்ளவர்கள் கிட்டக்க வருவதை பார்க்கவில்லை, கடல் போன்ற தனது படையை பார்க்கவில்லை, அவனுடைய தேவிமாரெல்லாம் தனித்தனியே பார்த்து கொண்டே அதையும் பார்க்கவில்லை, அவன் கீழே பார்த்து கொண்டே போகிறான். என்ன காரணம் கூறுகிறார் கம்பன்? என்ன அழகா ஒரு ஒரு இந்த கிண்டல் மங்கள அந்த கவிதையிலேயே ஒரு சட்டையர் என்ன அழகா போட்டிருக்கான். சீதை இதை கேட்டு நகைப்பாளே என்று ராவணன் நானும் இல்லை. அவனுக்கு எவ்வளவு பேர் பாக்குறாங்க, அதுக்கெல்லாம் அவன் வெக்கப்படலையாம். அவனுக்கு மனசுக்குள்ள எந்த ஓடுறான், நம்ம தோந்து போயிட்டோமே, இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டானே, இது சீதைக்கு தெரிஞ்சா சீதை என்ன நினைப்பா? அதாவது அந்த மனதிற்குள்ள அந்த தாக்கம், பெண் தாக்கம் அவனை எப்படியெல்லாம் நினைக்க வைக்கிறது, இப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக கம்பன் மிக அழகாக இந்த வார்த்தையை போடுகிறான். அப்புறம் சொல்றான், அந்த போர்க்களத்தை விட்டு அவன் செல்லும் பொழுது கையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போறான், வெறுங்கையோடு போறான்னு எழுதல, முடியை மட்டுமல்லாமல் வீரத்தையும் போர்க்களத்தில் விட்டு வெறுங்கையோடு இலங்கை சென்றான். என்ன அழகான வார்த்தை.
தன் வீரம் குலைந்த காரணத்தால் மானக்கேடு உணர்ந்து நாணம் அடைந்து யாரையும் பார்க்காமல் நிலம் பார்த்து போகிறான். அப்படி ஒரு அர்த்தம். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் நெடுவயிரத் தோளான் நான் நகு பகைவர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான் வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்பு. நான் நகு பகைவரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான். அதுக்கு அவன் வெக்கப்படலை, ஐயோ அவன்லாம் அப்படி பண்றானேன்னு பாக்குறானேங்கிறதுலையா. வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல், சீதைக்கு அவ்வளவு அடைமொழி கொடுக்கிறார். வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த ஜானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்புகின்றான். ஒரு மனிதனுக்கு ஒரு தவறான ஒரு பழக்கமோ ஒரு முறையோ வந்து விட்டால் அவன் எப்படியெல்லாம் தன்னை இழக்கிறான். இன்றைக்கு நம்ம எத்தனையோ பேர் பார்க்கிறோம். மிகப்பெரிய பிசினஸ் மேன், மிகப்பெரிய ஆள், ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தினால அப்படியே சீர்குலைஞ்சு போயிடுறான். எத்தனையோ பேர் பார்த்து பார்த்து வருகிறோம் இன்னும். ஆக கம்பன் அந்த பாடல் நயத்திலேயே வாழ்க்கை நெறிகளை அழகாக கூறுகின்றான். தான் கவர்ந்து வந்த சீதை ராமனிடம் தான் தோற்றுவிட்டோம் என்று தெரிந்து கொண்டால் சிரித்து விடுவாளே அப்படிங்கிற எண்ணம். இப்படிதான் கதை மாந்தருடைய உணர்ச்சிகளுக்கும் பண்புகளுக்கும் ஏற்றவாறு பாட்டுகளின் ஓசைகள் அவனுடைய நயமாக வந்தன. சூர்பனையுடைய ஒயிலான நடையை கவர்ச்சி தரும் மயக்கமாக கம்பன் கொடுக்கிறான். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்செவிய கஞ்சனமிர் சீரடிகளாகி அஞ்சொலின் மங்கையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். என்ன வார்த்தை பாருங்க, அப்படியே சும்மா ஜல் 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 ஜல்னு சலங்கா ஓட்டின்னு ஒரு பொண்ணு வர மாதிரி, அருணகிரிநாதருடைய சந்தம் மாதிரி. அந்த சந்தம் என்ன அழகு பாருங்க. பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சனமிர் சீரடியல்லாகி அஞ்சொலின் மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமிகு வஞ்சமகள் வந்தாள், வஞ்சமகள் வந்தாள். இந்த அழகு சந்தம் அற்புத பொருள். கம்பனுடைய வார்த்தை விளையாட்டுக்கு இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அரக்கிய வடிவத்தை மறைத்து கொண்டு அழகான பெண் போல் சூர்பனை வருகிறாள் என்பதுதான் அவனுக்கு இங்கே. அதனாலதான் அந்த பாடலே கொஞ்சுகிறது. அவள் நடந்து வருவது கொஞ்சுவதில்லை, பாடலே கொஞ்சுகிறது. அந்த பாடல் சூர்பனையின் பாதம் நடந்து வருகிறது, அந்த பாதம் பஞ்சு போல இருக்கான். சரி, அப்புறம் பல்லவம் அணுங்கன்னா அப்படியே குளிர்ச்சியான தளிர்களே வருந்தும்படி அப்படி நடக்கின்றாள். தாமரை மலருக்கு நிகரான பாதம். அப்படி அவளுடைய நடந்து வரும்போது இனிமையான கத்துகின்ற மயிலை போல அந்த சத்தம், மென்மையான அன்னம் போல, மின்னும் வஞ்சிக்கொடி போல. இப்படியெல்லாம் வந்தாலும் மின்னும் வஞ்சி அன்னம்னா சொல்லிட்டு என்ன சொல்றார்? நஞ்சம் என வஞ்ச மகள் வந்தாள். ஆனால் விஷம் போல வஞ்சனையாக அந்த மகள் வந்தாள். அந்த வார்த்தையில அவளை இவ்வளவு அழகாக படைத்து அந்த வார்த்தை மூலம் சொல்கிறாள். இதுல சந்த நயம் எவ்வளவு அழகான ஒரு நயம் பாருங்க. அதே மாதிரி கோபம் வந்ததாலும் அந்த வார்த்தைகள் கம்பன் அப்படியே அந்த பாத்திரமாக மாறியே அந்த கோபத்தை, ராவனுடைய மான உணர்ச்சியும் கடுஞ்சினமும் புலப்படுத்தும் ஒரு வார்த்தை, ஒரு பாடல். சுட்டது குரங்கிரி சூறையாடிட கெட்டது கொடிநகர் கிளையும் நண்பரும் பட்டனர் பரிபவம் பறந்ததெங்கனும் இட்டதில் வரியனை இருந்தது என்னுடல். இந்த உணர்ச்சிகளின் பொருள் தனி, அந்த நடை, அந்த ஓசை புலப்படுத்துகின்றன. லக்ஷ்மணனுடைய ஆத்திரம், அவனுடைய கொதிப்பு, குகனுடைய ஆர்வம், பரதனின் பக்தி எல்லாவற்றையும் கம்பன் எங்கெல்லாம் விளக்குகிறானோ அந்தந்த பாடல்கள் சொற்களால் ஆக்கப்பட்டது போல இல்லை, உணர்ச்சிகளால் படைக்கப்பட்ட கவிதைகளாக இருக்கு. அதனாலதான் இன்றைக்கும் காலத்தை தாண்டி நிற்கின்றது. அந்த நேரத்துக்கு மெட்டுக்கு பாட்டு மாதிரி எழுதல. ஏன் கண்ணதாசன் பாடல்கள் நிற்கிறது என்றால் மெட்டுக்கு பாட்டல்ல, கதைக்காக தன்னை வருத்தி கொண்டு எழுதிய பாடல்கள். அதே போலதான் தமிழ் மொழியின் வளத்தை முழுவதுமாய் பயன்படுத்தியவன் கம்பன். ஓசை வளம், பொருள் வளம் இவை எல்லாவற்றையும் அவனுடைய பாடலிலே காணலாம். ராவணன் போர்க்களத்திலே மாண்டு கிடக்கிறான். அப்பொழுது அடங்க என்ற ஒரே வார்த்தை, அடங்க என்ற ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு ராவணனது வீரம் அடங்கியது, எல்லாமே அடங்கியது என்பதை மிக அற்புதமாக ஒரு பாடல். அதாவது ராவனுடைய இறப்பிலே கூட ஒரு கம்பீரம் இருக்கிறது, அவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறான். ஏன்னா அவன் மகாவீரன் ராவணன். அந்த ஒரே ஒரு தவறு சீதையை கவர்ந்து வந்ததுதான், அதை தவிர எல்லா விஷயத்துக்கும் பிளஸ் பாயிண்ட். அப்ப அவன் அந்த மாவீரனை எப்படி பாட வேண்டும்? சாக யாருக்குத்தான் பிடிக்கும்? சாகம் யாராவது சிரித்து கொண்டு சாவார்களா? சாமாரே விரைகின்றேன் என்கிறான் மணிவாசகர். அருணகிரிநாதன் முதல் பாரதியார் வரை காலனை கண்டு காலானி கிட்டேவா எட்டி உதைக்கிறேன் என்று சொன்னாலும் யமனை கண்டால் பயன்தான். ஆக ராமாயணத்தில் ராவணன் இறந்து கிடக்கிறான். இறந்த உடலை சாவை கூட இவ்வளவு கவித்துவமாக சொல்ல முடியுமா? இறந்து கிடக்கும் அவன் முகம் உயிரோடு இருந்ததை விட மூன்று மடங்கு பொலிவாக இருந்தது என்பதை மிக அழகாக வெம்மடங்கல் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய தெம்மடங்க பொருதடக்கை செயலடங்க மயலடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்ந்த நாளின் மும்மடங்கு புலைந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள் அம்மா. என்ன அடங்க அடங்க என்ற வார்த்தையை வைத்துக்கொள். வெம்மடங்கல் தான் சிங்கம், சிங்கம் ஆக்ரோஷமான சிங்கம், அந்த கோபம் அடங்க அப்படி இருக்கான். அவனுடைய முகம் அப்படி கீழே படத்துக்கு இந்த படல் உடல் தலை முதல் கால் வரை எப்படி எல்லாம் இருக்குன்னா கொடிய சிங்க ஆக்ரோஷம் அடங்கி போச்சு. அவனுடைய அலைவாயும் ராவணின் மனம் அடங்கி போச்சு. வினயம் சூழ்ச்சி அடங்கி போச்சு. வினயம்ன்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. இது வந்து வினயம்னா சூழ்ச்சின்னு அர்த்தம். எங்க திருநெல்வேலியில வந்து அவன் சரியான வினயம் பிடிச்சான், அவன்கிட்ட போய் பேசாதம்பாங்க. அந்த வினயங்கிற வார்த்தையை இப்பெல்லாம் காணாம போயிடுச்சு. இப்ப வினயம் என்றால் சூழ்ச்சி என்ற பொருள். அப்ப இதுல வினயம் வீய அப்படிங்கிற தெம்மடங்க பகைவர்களை அடக்கிய, அப்ப அவற்றின் செயல் அடங்கிய, அதாவது இருபது கைகள் அந்த செயல்லாம் அடங்கி போச்சாம். ஜானகியின் மேல் கொண்ட மையலும் அடங்க, அவனுடைய ஆற்றலெல்லாம் அடங்க, புலன்களெல்லாம் அடக்கிய முனிவர்கள் அவன் முன் பயப்படுவாங்க, அவங்களுக்கு முன்னாடிலாம் தலை வணங்கி அடங்க, அப்படி அடங்கி அப்படி அடங்கி போனதுனால அவனுடைய முகம் அந்த வழிதவறி இல்லா வழிதவறிய முறையிலேயே இருந்து விட்டதுனால அந்த ராவணன் இப்பொழுது மும்மடங்கு பொலிந்தன, மூன்று மடங்கு பொலிந்தன என்று சொல்கின்றான். ஏன் என்று சொல்கிறான், இந்த அடங்கல், இந்த பாட்டி எல்லாமே அடங்கிவிட்டது. அவனுடைய கோபம், ஆற்றல், தவ வலிமை, ஜானகி மேல் கொண்ட காதல் அனைத்தும் அடங்கி பொல்லாத சிங்கம் கோபம் கொண்டு எழுந்து கடைசியில் ஆற்றல் தேய்ந்து அடங்கி போனதை போல அடங்கல் என்ற இந்த பாடலிலே கூறுகின்றான். நிராயுதபாணியான அந்த ராவணனை நீ இன்றி போ நாளை வா, நமக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த வார்த்தை சொல்லுகிறான். அது ராவணன் ராமன் காட்டிய அறம். ஏனென்றால் அவனுடைய கையிலே ஆயுதம் இல்லை என்றவுடன் அது சரி கிடையாது. அதான் உண்மையான போர் முறை. இன்னைக்கு நடக்கிற போரெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவன் அந்த அறத்தை காட்டுகின்றான். அப்ப கூட ராவணனை பற்றி மிக சிறப்பாகத்தான் பாடுகின்றான் கம்பன். வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம் படைத்த உரைத்த நாவும் தாரகை மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் என்று அந்த வான எட்டு திசைகளையும் காத்த யானையோடு மோதி போரிட்டு அதனால் வந்த தந்தங்களை மார்பிலே சென்றவன் வாரணம் பொருத மார்பன் என்றும், அதே போல ராவணன் சிறந்த சிவபக்தன், நாரத முனிவர்க்கே நயம் படைத்தவன், இவ்வளவெல்லாம் பெருமை கொண்டவன் மிக சாதாரண நிலைக்கு தள்ளப்பட்டான். அப்படிப்பட்ட பெருமையா ராவணனை பத்தி தான் இந்த பாடல். இந்த வாரணம் பொருத மார்பம் என்பது ராவனுடைய முழு பெருமையும் கூறுகின்றான் கம்பன். ஆக அப்படி பெருமை கொண்டவன் இந்த ஒரு செயலினால் அநியாயமாக இப்படி போய்விட்டானே, பிறன்மனை கவர்ந்தான் என்ற ஒரு காரணத்தினால் போய்விட்டானே என்று சொல்லி, அதே சமயத்துல கடைசியில ராவணருக்கும் அந்த எண்ணம் புரிந்து விட்டது. அவன் கீழே கடந்த பிறகு கடைசியில அவன் கண் திறக்கின்றது. ராமன் ராமன் தான், அவனுக்கு நிகர் யாரையும் கூற முடியாது. நாசம் வந்துற்ற போது நல்லதோர் பகையை பெற்றேன் என்று சென்றான். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட்டேன் என்பது போல நாசம் வந்துற்ற போது நல்லதோர் பகையை பெற்ற என்று சொல்லி ராவணன் கண் மூடுகிறான் என்று சொல்கிறான். ஆக கம்பராமாயணம் முழுவதும் ஒவ்வொரு பகுதியும் சொல்நலம், சொல்நயம், பொருள்நயம், கற்பனை வளம் நிரம்பி சிறந்த காப்பியம், அரண் சேர்ந்த வாழ்க்கை வாழும் முறைகள், சனாதன தர்மம் அதை கூறுகின்றது கம்பராமாயணம். கம்பன் பற்றி கண்ணதாசன் கூறியதையே இப்பொழுதும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். காலமழை ஆழியிலும் காற்று வழி ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. காலமழை ஆழியிலும் காற்று வழி ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. உண்மைதானே? அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. இப்படி கம்பன் தமிழ் என்பது கற்கண்டு, கம்பன் தமிழ் என்பது கரும்பின் சுவை. அது ஒரு குற்றால குளியல். தொடர்ந்து நினைவோம், அமுதை பகிர்வோம். நன்றி.